வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது, ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பியிருந்த பூமி ஒன்று விற்பனையாக இருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூமி தாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் ஒரு 10 கிலோமீட்டர் வரணுங்க. வந்து உள்ளே ஒரு 2 கிலோமீட்டருங்க. கட் ரோடு, தார் ரோடு வந்தோம்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி தாங்க. மொத்தம் 1 ஏக்கரா 28 சென்ட்டுங்க. தடத்துக்கு ஒரு 10 சென்ட்டுங்க. மொத்தம் 1 ஏக்கரா 38 சென்ட் விற்பனை ஆகிருக்குதுங்க. இந்த பூமி தாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. சுற்றிலுமே தோட்டங்கள் இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே ட்ராவல் பண்ணலாம். இந்த பூமி தாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ ஒளிபரப்பியிருந்தோம். அதை பார்த்துட்டு கஸ்டமர் வாங்கியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து நன்றி கூறும் வீடியோங்க. விற்றவர் பழனிசாமி அவர்களுக்கும் வாங்கியவர் சுந்தரம் அவர்களுக்கும் type office Perumal type office Palladam அவங்களுக்கும் எல்லாருக்கும் நம்ம Samy Realestate சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். என்ன ரேட்டுக்கு விற்பனையாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 1 ஏக்கரா 38 சென்ட் மொத்தமாக பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக 55 லட்சத்துக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கிரையை நேற்று தான் கிரையாக இருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். உங்களுக்கு சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தாலும் சொல்லுங்கள். சேல்ஸ்க்கு வேணாலும் சொல்லுங்கள். நல்லபடியாக பார்த்து கொடுக்கலாம். நம்ம ஆஃபீஸ் பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நன்றி, வணக்கம். Thank you, thank you all.